السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأوفوا بالعهد إن العهد كان مسؤولا. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: المجالس بالأمانة. صدق رسوله النبي الكريم. ஈருலகத்தையும் படைத்து பரிபாலித்து நம்மை எல்லாம் ரட்சித்து போஷித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. நம்முடைய இறுதி தூதர் நம் ஆரியூர் தலைவர் அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக ஜும்மாவுடைய தினத்திலே இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானம் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு நிறைய நற்பண்புகளை கற்றுத் தந்திருக்கிறது. இஸ்லாம் என்று சொன்னாலே வாழ்வியல் நெறிமுறைகளை நெறிப்படுத்தக்கூடிய, ஒரு மனிதனை அழகுபடுத்தக்கூடிய, செம்மைப்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கம்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை இஸ்லாத்திலே பிறந்தவர்கள் மட்டுமல்ல, ஏனைய அத்தனை பேர்களும் பின்பற்றினாலும் கூட அவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைய முடியும் என்பதற்கு இஸ்லாத்தினுடைய நிறைய விஷயங்கள் நமக்கு கண்ணுக்கு முன்பாக இருக்கிறது. அந்த வகையில பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 63 வயது கால அந்த பருவத்திலே 23 வருடங்கள் மிக அற்புதமான ஒரு வாழ்வியல் நெறிகளை நமக்கு கற்றுத் தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக இன்றைய தினத்திலே நாம் பார்க்க இருப்பது ரகசியம் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ரகசியத்தை பேணுவது ஒவ்வொரு முஸ்லிமினுடைய மிக அவசியமான ஒன்று.
ரகசியத்தை எந்த நேரத்திலேயும் எந்த தருணத்திலேயும் எவ்வளவு பெரிய இக்கட்டான ஒரு காலகட்டம், எவ்வளவு பெரிய இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்தாலும் கூட ஒருவர் நம்மிடத்திலே சொல்லியிருக்கக்கூடிய ஒரு ரகசியத்தை அல்லது நாம் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு ரகசியத்தை எந்த காலகட்டத்திலேயும் எந்த நேரத்திலேயும் யாரிடத்திலேயும் சொல்லிவிடக்கூடாது. ரகசியம் பேணுவது என்பது நம்முடைய மார்க்கத்தில் மிகவும் வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ரகசியத்தை பேணினால் அதனால் நிறைய விஷயங்கள் பாதுகாக்கப்படுகிறது, நிறைய சண்டை சச்சரவுகள் அதனால் பாதுகாக்கப்படுகிறது, நிறைய பிரச்சனைகள் அதனால் பாதுகாக்கப்படுகிறது. நம்மிடத்தில் சொல்லப்படக்கூடிய அந்த ரகசியங்கள் எதுவரைக்கும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் மௌத்தாகும் வரைக்கும் பாதுகாக்கப்பட வேண்டும். நம்முடைய வாயிலிருந்து அந்த ரகசியம் வெளியே சென்றுவிடக்கூடாது. இந்த ரகசியம் எப்பொழுது மீறப்படுகிறது என்று சொன்னால், நன்றாக இருக்கும் பொழுது, ஒரு நட்பாக இருக்கும் போது இந்த ரகசியங்கள் எல்லாம் பேணி பாதுகாக்கப்படும். அந்த உறவுகளுக்கு மத்தியிலே சில விரிசல்கள் ஏற்படும் போது அந்த ரகசியங்கள் எல்லாம் காற்றிலே பறக்கப்பட்டு விடவிடும், காற்றிலே விட்டு விடுவார்கள். ரகசியத்தை பேணுவது என்பது ஒவ்வொரு முஸ்லிமினுடைய அடிப்படை கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இது ஒரு ஒப்பந்தம் என்பதாக சொல்கிறான். ரகசியம் பேணுவது என்பது ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை எந்த நேரத்திலையும் என்ன செய்துவிடக்கூடாது, மீறிவிடக்கூடாது. ரெண்டு பேருக்கு மத்தியில் இருக்கிற வரைக்கும் தான் அது ரகசியம். இன்னும் சொல்ல போனால் அறிஞர்கள் சொல்லுவார்கள், ரகசியம் என்பது உனக்குள் இருக்கும் வரைக்கும் தான் அது ரகசியம், அது இன்னொரு இடத்துல சென்று விட்டால் கூட அது ரகசியமாக இருக்காது என்பதாக சொல்லுவார்கள். ஆனாலும் கூட ஒருவர் இன்னொருவருக்கு மத்தியிலே நடைபெறக்கூடிய அந்த ரகசியங்கள் எந்த நேரத்திலையும் பாதுகாக்கப்பட வேண்டும். வஅஃபு பில் அஹ்த், ஒப்பந்தங்களை நீங்கள் பாதுகாத்து விடுங்கள். இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா, நிச்சயமாக ஒப்பந்தங்கள் பற்றி நாளை மறுமை நாளிலே விசாரிக்கப்படும் என்பதாக குர்ஆனுடைய வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ரகசியம் என்பது இரண்டு மனிதர்களுக்கு மத்தியிலே நடைபெறக்கூடிய ஒரு ஒப்பந்தம். நான் உன்ட்ட ஒரு விஷயத்தை சொல்றேன், இந்த விஷயத்தை என்ன செய்துவிடக்கூடாது, யாரிடத்திலையும் சொல்லிவிடக்கூடாது. இதான ரகசியம். இந்த ரகசியம் என்பது எல்லா நேரங்களிலையும் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த ரகசியம் மீறப்பட்டால் நாளை கண்டிப்பாக மறுமை நாளிலே அல்லாஹ் தஆலா இது குறித்து கண்டிப்பாக கேள்வி கேட்பார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அற்புதமாக சொல்லுவார்கள், ரகசியங்கள் மீறப்படுவதிலே மிக ஆக உச்சகட்டம் எது என்று சொன்னால் கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ரகசியம். இது மிக மோசமான ஒரு செயல் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். மனிதர்களிலே ஆக மிக கேடு கெட்டவர்கள் யார் என்று சொன்னால், மிக மோசமான மனிதர்கள் யார் என்று சொன்னால், கணவன் மனைவி இருவருக்கு மத்தியிலே நடைபெறக்கூடிய இந்த விஷயத்தை வெளியிலே சொல்லுவது. ரசூலுல்லாஹ் இப்படியே சொல்கிறார்கள், வெளிப்படையாகவே சொல்கிறார்கள். ஒரு கணவன் தன்னுடைய மனைவியிடத்திலே உறவு கொண்டு விட்டு அந்த உறவை குறித்து வெளியிலே பேசி திரிவது என்பது மிக மோசமான ஒரு செயல் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நன்றாக இருக்கும் பொழுது இன்றைக்கு அதெல்லாம் பாதுகாக்கப்படுகிறது. இன்றைக்கு நம்ம நிறைய விஷயங்களை பார்க்கிறோம். இன்றைக்கு காலகட்டத்தில் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, கணவன் மனைவியாக இருக்கும்போது நன்றாக இருக்கிறார்கள், அல்லது அவர்கள் காதலிக்கும் போது நன்றாக இருக்கிறார்கள். அதற்கு பிறகு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு மத்தியில் ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், அவர்களுக்கு மத்தியில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆடியோக்களையும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய வீடியோக்களையும் அவர்கள் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என்ன செய்து விடுகிறார்கள் என்று சொன்னால் பொது வெளியிலே போட்டு விடுகிறார்கள். இது ரகசியங்களை மீறுவது. இது பொதுவாக இந்த ஆடியோக்கள் வீடியோக்கள் இதெல்லாம் பதிவு செய்யப்படுவது என்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விஷயம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நம்ம ஒருத்தர்கிட்ட போன் பேசுறோம், சொன்னா அவரும் நாமும் சில விஷயங்களை பேசுவோம். இன்னைக்கு நடைமுறை எப்படி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். யாரு மேல யாருக்கும் நம்பிக்கை கிடையாது. அதனால போன் பேசும்போதே என்ன செய்யறாங்க சொன்னா ரெக்கார்டு போட்டுடுறாங்க. அல்லது ஆல்ரெடி என்ன செய்யறாங்க, அந்த ரெக்கார்டு ஆகிற மாதிரியே அந்த போன்ல என்ன செஞ்சிடறாங்க, வச்சிடுறாங்க. எல்லா பேசுறதையும் என்ன செஞ்சிடறாங்க, பதிவு செஞ்சு வச்சிடுறாங்க. அன்புமிக்கவர்களே, இது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விஷயம். நம்ம ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவர்கிட்ட அனுமதி கேட்க வேண்டும். நான் உங்கள்கிட்ட பேசுறேன், இந்த விஷயத்தை பதிவு செய்து கொள்ளலாமா? நம்ம இருவரும் ஒரு விஷயத்தை பேசுறோம், இந்த விஷயத்தை நான் ரெக்கார்ட் செய்து கொள்ளலாமா என்பதாக அனுமதி கேட்டு விட்டு தான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை பதிவு செய்ய வேண்டும். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. யாரு மேல யாருக்கு நம்பிக்கை கிடையாது. அதனால என்ன செய்யறாங்க சொன்னா, இவரும் பதிவு செய்வார், அவரும் பதிவு செய்வார். நேரம் வரும்போது என்ன செய்வாங்க, அதை எடுத்து போட்டு காட்டுவாங்க. பாத்தியா நீ அப்படி பேசின பாத்தியா, நீ இப்படி பேசுற, நீ இப்படி பேசின பாத்தியா. இது ரகசியம் கூட கிடையாது. இது ரொம்ப மோசமான ஒரு செயல். இது ரகசியத்தையும் மீறிய செயல் இது. ஏன்னா இவருக்கு தெரியாம அவர் பதிவு செய்கிறார், அவருக்கு தெரியாம இவர் பதிவு செய்கிறார். இந்த ரெண்டு பேருக்கு மத்தியிலேயுமே இது ரகசியமாக பாதுகாக்கப்படக்கூடிய விஷயமாக இல்லை. அதே இதெல்லாம் நம்முடைய மார்க்கத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு நுணுக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பல்வேறு குடும்பங்களை நடைபெறக்கூடிய இந்த விஷயங்கள், சண்டைகள் எல்லாம் எதனால சொன்னா இந்த போன்னால தான். பேசக்கூடிய அத்தனை விஷயங்கள் என்ன செய்து விடுகிறார்கள் சொன்னால் பதிவு செய்து விடுகிறார்கள். எல்லாத்தையும் பதிவு செஞ்சு வச்சுக்கிறாங்க. பதிவு செஞ்சு வச்சுட்டு ஒரு நேரம் வரும்போது, ஒரு பிரச்சனை வரும்போது அதை என்ன செய்யறாங்க, எடுத்து போட்டு காட்டுறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பிரச்சனைக்கு வழிவகுக்கிறது. அதனால்தான் நம்முடைய மார்க்கம் சொல்கிறது, இருவருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ரகசியத்தை நீங்கள் வெளிப்படுத்தி விடாதீர்கள். எவ்வளவு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்தாலும் கூட நம்ம நன்றாக நட்பாக இருக்கும்போது, கணவன் மனைவிக்கு மத்தியில் நல்ல உறவு இருக்கும்போது, அல்லது நண்பர்களுக்கு மத்தியில் நல்ல உறவுகள் இருக்கும்போது, அல்லது சக மனிதர்களுக்கு மத்தியில் நல்ல உறவு இருக்கும்போது என்ன செய்வோம், ஒரு சில விஷயங்களை நம்ம பகிர்ந்து கொள்வோம். நம்முடைய வியாபாரம் சம்பந்தமாக, நம்முடைய குடும்பம் சம்பந்தமாக, நம்முடைய தொழில்துறை சம்பந்தமாக இன்னும் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம். இந்த பகிர்ந்து கொள்ளப்படக்கூடிய விஷயங்கள் எந்த காலகட்டத்திலையும் வெளிப்படுத்தப்பட்டு விடக்கூடாது. எல்லா காலகட்டத்திலையும் இது என்ன செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் பாதுகாக்கப்பட வேண்டும். நன்றாக இருக்கும்போது இருவர்களுக்கு மத்தியில் எந்த விதமான பிரச்சனையும் வராது. இருவர்களுக்கு மத்தியில் பிணக்கு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், பிரச்சனை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், அது இன்னொரு இடத்துல என்ன செய்யறாங்க, போய் எடுத்து சொல்றாங்க. அவர் எப்படி தெரியுமா உங்களை சொன்னாரு, என்கிட்ட பேசும்போது உங்களை எப்படி தெரியுமா அவர் சொன்னாரு, இப்படி சொன்னார், அப்படி சொன்னார் என்பதாக போட்டு கொடுத்து கடைசியில் பெரிய ஒரு பிரச்சனைக்கு போய்விடுது. அதிலே குறிப்பாக கணவன் மனைவிக்கு மத்தியில நடைபெறக்கூடிய அந்த ரகசியங்களை எடுத்து வெளியே சொல்லக்கூடியவன் மிக மோசமான மனிதன் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க.
இன்னைக்கு ரொம்ப மோசமான மனிதர்கள் எல்லாம் உருவாகி விட்டார்கள். கணவன் மனைவிக்கு மத்தியில 4 ரூமு, அந்த 4 அந்த அறைக்குள்ள நடைபெறக்கூடிய அந்த விஷயத்தை கூட என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வெளியில வந்து சொல்றாங்க. ரொம்ப மோசமான ஒரு விஷயம் இது. இது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம், தடுக்கப்பட வேண்டிய விஷயம், கண்டனத்திற்குரிய ஒரு விஷயம் இது. எந்த நேரத்திலும் சொல்லிவிடக்கூடாது. நம்முடைய குடும்ப ரகசியங்களை வந்து எந்த நேரத்திலும் யாரிடத்திலையும் பகிர்ந்து விடக்கூடாது. சில நேரங்களில் ரகசியத்தை, சில விஷயங்களை கூட ரகசியமாக கூட சொல்லக்கூடாது. அதுல சில விஷயங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் நம்முடைய அந்தரங்க விஷயங்கள் இருக்கும், குடும்ப விஷயங்கள் இருக்கும், அதெல்லாம் யார்ட்டும் பகிர்ந்து விடக்கூடாது. அதை பகிரக்கூடாது என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. இது கேடுகெட்ட செயல் என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. அதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா எல்லாத்தையும் பகிர்றாங்க, எல்லாத்தையும் சொல்றாங்க. இன்னைக்கு இளவட்டங்கள் அதை வந்து ஒரு ஃபேஷனா கருதுறாங்க. கல்யாணம் முடிஞ்சிருச்சு, என்ன மாப்பிள்ளை எப்படி இருக்குன்னு சொன்னா எல்லாத்தையும் சொல்றாங்க, எல்லாம் நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்றாங்க. அதெல்லாம் மார்க்கத்தில் தடைப்பட்ட விஷயம், தடுக்கப்பட்ட விஷயங்கள். எதையும் யாரிடத்திலும் என்ன செய்துவிடக்கூடாது, அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து விடக்கூடாது என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. சில ரகசியமான விஷயங்கள் அதை பேசுகிறோம் என்று சொன்னால் அது எந்த காலகட்டத்திலையும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் கூட, எவ்வளவு பிணக்குகள் வந்தாலும் கூட, எவ்வளவு சண்டை சச்சரவுகள் வந்தாலும் கூட, அந்த ரகசியத்தை ஒரு மனிதன் பாதுகாத்தான் என்று சொன்னால் அவன் உண்மையான முஃமின், உண்மையான முஸ்லீம் என்பதாக நம்முடைய குர்ஆனும் நம்முடைய ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆகையால் அன்புமிக்கவர்களே, இஸ்லாமியர்கள் இதை நம்முடைய வாழ்க்கையில நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் எல்லா காலகட்டத்திலையும் கடைபிடிக்க வேண்டும். அப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தெடுப்பிலே வளர்க்கெடுக்கப்பட்ட நம்முடைய சஹாபாக்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இருந்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு நிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரெண்டு பேர் ஒரு மஜ்லிஸ்ல உட்கார்ந்து பேசிட்டு எந்திரிச்சு போனாங்கன்னு சொன்னா அந்த மஜ்லிஸ்ல பேசப்பட்ட அந்த விஷயங்கள் அமானிதம் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அல் மஜாலிசு பில் அமானத்தி, அந்த மஜ்லிஸ்ல பேசப்பட்ட விஷயங்கள் அமானிதம். நம்ம ஒரு குழுவா ஒரு 4 பேர் உட்கார்ந்து பேசுறோம்னு சொன்னா அந்த பேசும்போது அந்த பேசப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் அமானிதம். யாரிடத்திலையும் எந்த நேரத்திலும் சொல்லிவிடக்கூடாது. ஆனா நம்ம நிலைகள்லாம் எப்படி தெரியுமா, அந்த ரகசியம் வந்து ரகசியமாக மாறுகிறது என்று சொன்னால் வெளியில வந்து இவர் என்ன செய்வாருன்னு சொன்னா சில பேருக்கெல்லாம் மண்டை புடந்துக்கிட்டே இருக்கும். அடிச்சு கேட்டாலும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் ரகசியம். எவ்வளவு அடிச்சு கேட்டாலும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் ரகசியம். ஆனா சில பேருக்கு என்ன செய்யணும், மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். யார்ட்டையாவது போய் சொன்னாதான் என்ன செய்யும் சொன்னா அவனுக்கு தலைவலியே போகும், இல்ல தலைவலியே வந்துடும், அவனுக்கு தலை வெடிச்சிரும். அதுவும் குறிப்பா பெண்களுக்கு வந்து என்ன செய்யணும்னு சொன்னா இருக்கிற விஷயத்தை வெளியே சொன்னாதான் அவங்களுக்கு ஒரு மனசு ஆறுதல் ஏற்படும். அடுத்தவங்களை பத்தி ஏதாவது ஒண்ணு சொன்னாதான் அவங்களுக்கு என்ன செய்யும், ஒரு மனசு ஆறுதல் ஏற்படும். ஆனா இதெல்லாம் நம்முடைய மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட விஷயங்கள். இவர் என்ன செய்வாருன்னு சொன்னா அந்த ரகசியம் எப்படி ரகசியமாக மாறுகிறது என்று சொன்னால், உங்கள்கிட்ட மட்டும்தான் நான் சொல்றேன், நான் அது யார்ட்டையும் நான் சொல்லலை, நீங்க ரகசியமா வச்சுங்க. ஒரு மூணாவது ஆள் என்ன செய்வார், நாலாவது ஆள்கிட்ட போய் சொல்லுவார், அவர் சொன்னார் என்கிட்ட, உன்ட்ட மட்டும் தான் நான் சொல்றேன், நீ யார்ட்டையும் சொல்லாத. இப்படியே சுற்றி கடைசியில வந்து சொன்னவற்றையே வந்து சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட மட்டும் நான் ரகசியமா சொல்றேன், நீங்க யார்ட்டையும் சொல்ல, நான் சொன்ன விஷயம் பூரா சுற்றி எனக்கே வரணும்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுட்டு இருப்பான். இப்படிதான் ரகசியம் என்ன செய்யும் சொன்னா சுத்தி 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 வரும். அதனால ரகசியம் பேணி பாதுகாக்கப்படுவது என்பது நம்முடைய மார்க்கத்தில் ரொம்பவும் கவனிக்கப்படக்கூடிய விஷயம். அது ஒரு ஒப்பந்தம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அந்த ஒப்பந்தத்தை எந்த காலகட்டத்திலையும் மீறிவிடக்கூடாது. நீங்க வரலாற்றுல பாருங்க, ஒரு நிகழ்வு எப்படி அற்புதமான ஒரு நிகழ்வு, சஹாபாக்கள் எப்படி எல்லாம் நடந்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். என்னுடைய மகள் அப்சா ரலியல்லாஹு விதவையாக இருக்கிறார்கள். சகோதரர் உஸ்மான் ரலியல்லாஹ்ட்ட போய் நான் கேட்கிறேன், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களே, உஸ்மான் அவர்களே, என்னுடைய மகளை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்பதாக கேட்கிறேன். சம்மதம் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக சொல்லுகிறேன். உஸ்மான் ரலியல்லாஹு நான் யோசிச்சு சொல்றேன் என்பதாக சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். 2-3 நாள் போகுது. அதற்கடுத்து உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு கூப்பிட்டு எனக்கு இதுல விருப்பம் இல்லை என்பதாக சொல்லிவிடுகிறாங்க. உமர் ரலியல்லாஹு ரொம்ப கவலையில் ஆழ்ந்து விடுகிறார்கள். சரி, உஸ்மான் ரலியல்லாஹு வேண்டாம் என்பதாக நிராகரித்து விட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹ்ட்ட கேட்கலாம் என்பதாக மூத்த சஹாபி அவர்கள் அவங்கள்ட்ட போய் கேட்கிறாங்க, நீங்க என்னுடைய மகளை திருமணம் முடிச்சுக்குங்க, அவங்க விதவையா வீட்டில் இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசு, என்னுடைய மகளை நீங்க திருமணம் முடிச்சுங்க என்பதாக உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, கேட்டுட்டு பின்னாடி வந்து என்ன செஞ்சாங்க, எனக்கு வேணான்னு சொன்னாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அதை கூட சொல்லலை, நான் சொல்றேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. வேணான்னு சொல்லலை, வேணும்னு சொல்லலை, அமைதியா அப்படியே விட்டுட்டாங்க. ரொம்ப நாள் கழியுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹுட்ட வந்து உங்களுடைய மகள் அப்சாவை நான் திருமணம் முடித்துக் கொள்கிறேன் என்பதாக கேட்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு ரொம்ப சந்தோஷப்படுகிறார்கள். சந்தோஷப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்சா ரலியல்லாஹுவை திருமணம் முடித்துக் கொடுக்கிறார்கள். இப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு வராங்க, என் மேல உங்களுக்கு கோபம் இருக்கும், உங்களுடைய மகள் அப்சாவை நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ள இடத்துல சொன்னீர்கள், நான் எந்த பதிலும் உங்களுக்கு சொல்லலை. காரணம் என்னவென்று சொன்னால், இது குறித்து ரசூலுல்லாஹ் என்கிட்ட பேசினாங்க. அப்சாவை நான் திருமணம் முடித்துக் கொள்ள போகிறேன் என்பதாக ரசூலுல்லாஹ் பேசியதால் அந்த ரகசியத்தை யாரிடத்திலையும் வெளியிடக்கூடாது என்பதற்காக வேண்டி நான் உங்களிடத்திலே சம்மதம் கூட தெரிவிக்கவில்லை என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ரகசியத்தை எந்த அளவுக்கு சஹாபாக்கள் பாதுகாத்திருக்கிறார்கள். ஒரு கால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய மகள் அப்சாவை திருமணம் முடிக்காமல் இருந்திருந்தால் நான் திருமணம் முடித்திருப்பேன், அது சம்பந்தமாக அவர்கள் பேசாமல் இருந்திருந்தால் நான் திருமணம் முடித்திருப்பேன். ஆனால் ரசூலுல்லாஹ் சம்பந்தமாக பேசி இருப்பதால் ரசூலுல்லாஹ் திருமணம் முடிக்கட்டும் என்பதாக அது வரைக்கும் நான் காத்திருந்தேன் என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு சொன்னதாக அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹுடைய மகன் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ரகசியத்தை பாதுகாத்திருக்கிறார்கள் என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு சான்று.
அதே போல நீங்க வரலாற்றுல பாத்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹுவை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக சொல்லுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களுடன் இருக்கிறார்கள். இந்த ஹதீஸை வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் எல்லா மனைவிமார்களும் ரசூலுல்லாஹுடன் இருந்தோம். அப்ப ரசூலுல்லாஹுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு வந்தார்கள். வந்தபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ஹபன் பி இப்னதி, என்னுடைய அருமை மகளே வாருங்கள், வருகை தாருங்கள் என்பதாக, வருக வருக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளை வரவேற்றார்கள். நாமும் இப்படி வரவேற்க வேண்டும். நம்முடைய வீட்டிற்கு யாராவது வந்தார்கள் என்று சொன்னால் நாம் வரவேற்க வேண்டும். இந்த வரவேற்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். சில பேருக்கெல்லாம் வீட்டுக்கு போனீங்கன்னு சொன்னா வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்திருப்பார். அவங்க உள்ள வந்துட்டு வெளியே போனாலும் இவர் வெளியே வந்து அனுப்பி விட மாட்டாரு, உள்ள வாங்கணும் கூப்பிட மாட்டார். அவங்க எதுக்கோ வந்துட்டு எதுக்கோ போன மாதிரி இருக்கும். ஆனா ரசூலுல்லாஹுடைய வளமை என்ன தெரியுமா? யாராவது வீட்டிற்கு வந்தாங்கன்னு சொன்னால் வாசல் வரைக்கும் சென்று வரவேற்பார்கள். வந்துவிட்டு வெளியே சென்றார்கள் சொன்னால் வாசல் வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று விட்டு அவர்களை வழி அனுப்பி வைப்பார்கள். ரசூலுல்லாஹுடைய அற்புதமான பண்பு. அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகள் வருகிறார்கள், மர்ஹபன் பி இப்னதி, என்னுடைய மகளை வாருங்கள் என்பதாக வரவேற்கிறார்கள். வந்தவுடனே ஃபாத்திமா ரலியல்லாஹுவை ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, தன்னுடைய வலது பக்கமாக அமர வைத்தார்கள். அமர வைத்து விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய காதுல ஏதோ ஒன்று சொன்னாங்க. சொன்ன உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு தேம்பி தேம்பி அழுதாங்க. வரலாற்றிலே ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தேம்பி தேம்பி ஃபாத்திமா ரலியல்லாஹு அழுகிறார்கள். அதை பார்த்து சற்று நிதானித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள் சொன்னால் இன்னொரு ஒரு விஷயத்தை காதுல திரும்பவும் சொல்கிறார்கள். அதை கேட்டவுடன் ஃபாத்திமா ரலியல்லாஹு சிரிக்கிறார்கள். இந்த மஜ்லிஸ் கலைந்து விட்ட பிறகு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய கணவர் அவர்கள் உங்களுடைய காதுல ஏதோ ஒன்று சொன்னாங்க, ஆனால் நீங்க வந்து அதை யார்ட்டையுமே சொல்லலை, என்கிட்ட நீங்க சொல்லுங்க என்பதாக ஃபாத்திமா ரலியல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கும்போது ஒருபோதும் நான் இந்த ரகசியத்தை வெளியே சொல்ல மாட்டேன் என்பதாக ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்லிவிட்டார்கள். இப்படியே காலம் கடந்து செல்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஏற்பட்டு விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகி விடுகிறார்கள். வஃபாத் ஆன பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு வந்து என்ன செய்றாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு கேட்கிறாங்க, எனக்கு உங்களிடத்துல கேட்க ஒரு உரிமை இருக்கிறது. எந்த உரிமை என்று சொன்னால் உங்களுடைய சின்னம்மா சிற்றன்னை என்ற அடிப்படையில் எனக்கு ஒரு உரிமை இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய காதுல என்ன சொன்னாங்க என்பதாக கேட்கும்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு சொன்னாங்க, அந்த நேரத்துல தான் சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல என் காதுல சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்பொழுதுமே ஒரு தடவை தான் ரமலானிலே குர்ஆனை எடுத்து இடத்துல வந்து சொல்லுவார்கள். ஆனால் இந்த வருடம் மட்டும் இடத்துல 2 தடவை ஓதி காண்பித்திருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் ஒரு கால் என்னுடைய மரணம் நெருங்கி விட்டதோ என்பதாக நான் நினைக்கிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதை கேட்டவுடன் எனக்கு அழுகை வந்து விட்டது என்பதாக ஃபாத்திமா ரலியல்லாஹு சொன்னார்கள்.
இன்னொரு தடவை சொல்லும்போது சிரித்தீர்களே, அது என்ன காரணம் என்பதாக கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை ஆறுதல் படுத்துவதற்காக சொன்னார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள், சொன்னார்கள், ஃபாத்திமாவே, உங்களுடைய ரசூலுல்லாஹவே, உங்களுடைய மகள் ஃபாத்திமா இந்த முஃமின்களுக்கு தலைவியாக இருப்பார்கள், சொர்க்கத்தின் தலைவியாக இருப்பார்கள் என்பதாக சொன்னார்கள். இந்த முஃமின்களுடைய தாய்மார்களுக்கு தலைவியாக இருப்பார்கள் என்பதாக சொன்னார்கள். அதை கேட்டவுடன் நான் சிரித்தேன் என்பதாக ஃபாத்திமா ரலியல்லாஹு சொன்னார். ரகசியத்தை எந்த அளவுக்கு பாதுகாத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ரசூலுல்லாஹ்வுடைய காலம் வரைக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு பாதுகாத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகும் கூட ஒரு அம்மா கேட்டார்கள் என்ற அடிப்படையில் என்ன செஞ்சாங்க, அந்த ரகசியத்தை சொன்னாங்க. இது சொல்லலாம், இது வந்து பெரிய ஒரு விஷயம் கிடையாது. இது சொல்வதனால்தான் நமக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்திருக்கிறது. இது சொல்லலாம். இந்த மாதிரியான விஷயங்களை சஹாபாக்களும் சரி, சஹாபா பெண்மணிகளும் சரி, ரகசியத்தை பேணி பாதுகாப்பதிலே எவ்வளவு முனைப்பாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. பெரியவர்கள் மட்டுமல்ல, சிறியவர்கள் கூட ரகசியத்தை பேணி பாதுகாத்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் வந்து ஒரு தடவை அனஸ் ரலியல்லாஹுவை ஒரு வேலைக்காக வேண்டி சொல்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹுவை பற்றி நமக்கு தெரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட 10 வருடங்கள் ஹாதிமாக பணி செய்தவர்கள். ஹதீம் துன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷர சினீன். அவங்களே சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து 10 வருடம் பணிவிடை செய்தேன், ஹாதிமாக இருந்தேன். என்னை எந்த நேரத்திலையும் இப்படி ஏன் செய்தாய், இதை செய்திருக்கலாமே, இதை செய்திருக்க கூடாது என்றெல்லாம் என்னை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நேரத்திலையும் கடிந்து கொண்டதில்லை என்பதாக அனஸ் ரலியல்லாஹு சொல்லியிருக்கிறார்கள். அந்த அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை ஒரு வேலைக்காக வேண்டி செல்ல அனுப்பி வைத்தார்கள். ரொம்ப நேரம் கழிச்சு அந்த வேலையை முடிச்சு நான் வீட்டுக்கு போகும்போது என்னுடைய அம்மா கேட்டாங்க, இன்னைக்கு ஏன் லேட்டாக வந்தேன் என்பதாக கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு வேலைக்காக வேண்டி என்னை அனுப்பி வைத்தார்கள், அந்த வேலையை முடிச்சுட்டு வர என்ன வேலை என்பதாக அவங்க அம்மா கேட்கிறாங்க. எங்க போயிட்டு வந்தேன் என்பதாக கேட்கிறார்கள். என்ன வேலையை செய்ய சொன்னார்கள் ரசூலுல்லாஹ் என்பதாக கேட்கிறார்கள். அது ரகசியம், ரசூலுல்லாஹ் என்று சொன்ன விஷயம், அதை நான் சொல்ல மாட்டேன் என்பதாக சொல்லும்போது அவங்க அம்மா சொன்னாங்க, அது ரசூலுல்லாஹ்வுடைய ரகசியம் என்று சொன்னால் அதை என்னிடத்தில் நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக அந்த அம்மாவும் சொல்றாங்க. இதை வந்து அனஸ் ரலியல்லாஹு யார்கிட்ட சொல்றாங்கன்னு சொன்னா அவங்களுடைய சக நண்பர்கிட்ட வந்து சொல்றாங்க, சாபித் ரலியல்லாஹு. ஒரு கால் நான் இந்த ரகசியத்தை சொல்வதாக இருந்தால் உன்னிடத்திலையும் சொல்லியிருப்பேன், ஆனா அவங்கள்ட்டையும் அந்த ரகசியத்தை சொல்லலை. எங்க போனாங்கன்றது ஹதீஸ்ல பதிவு செய்யப்படவே இல்லை. போனாங்க, ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த விஷயத்தை முடிச்சாங்க. அதை வந்து இந்த ரசூலுல்லாஹ் சொன்ன விஷயத்தை நான் செய்து முடித்தேன் என்பது வரைக்கும் தான் ஹதீஸ்ல இருக்கு. என்ன சொன்னாங்க, இவங்க என்ன செஞ்சாங்க, அதை வெளிப்படுத்தப்படவில்லை. அப்படி என்றால் அது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கலாம். இப்படி அந்த காலகட்டத்தில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரைக்கும் இந்த அமானிதம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ரகசியத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அமானிதமாக பாதுகாத்திருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த அமானிதங்கள் எல்லாம், இந்த ரகசியங்கள் எல்லாம் காற்றிலே பறக்க விடப்படுகிறது. ஒருத்தர் நம்ம நம்பி ஒரு விஷயத்தை சொன்னோம்னு சொன்னா அந்த நம்பி சொன்னவர் தான் என்ன செய்யறாரு, எல்லா விஷயத்தையும் எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துடுறாரு.
மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மஜாலிசு பில் அமானா, மஜ்லிஸ் என்பது அமானிதமானது. ஒரு மஜ்லிஸ்ல ஒரு 4-5 பேர் உட்கார்ந்து ஒரு விஷயத்தை முடிவு செய்யறாங்க, பேசுறாங்கன்னு சொன்னா, ஒரு நிர்வாகம் சம்பந்தமாக அல்லது ஒரு கூட்டம் நடத்துவது சம்பந்தமாக அல்லது ஒரு நிகழ்ச்சி நடத்துவது சம்பந்தமாக, அது அல்லது ஏதோ ஒரு விஷயத்தின் சம்பந்தமாக ஒரு 4 பேர் உட்கார்ந்து ஒரு இடத்தை உட்கார்ந்து ஒரு விஷயத்தை முடிவு செய்யறாங்கன்னு சொன்னா, எந்த காரணத்தை கொண்டு அந்த 4 பேரை தவிர வேறு யாருக்கும் அந்த விஷயத்தை வெளியில போயிடவே கூடாது. ஆனால் இன்னைக்கு வந்து நான் வெளியில நல்லதை சொல்ல போறேன், நல்லதை செய்ய போறேன் என்ற அடிப்படையில் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த விஷயங்கள் எல்லாம் வெளியே வந்து சொல்கிறார்கள். கடைசியில அது அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயமாக இருந்தது என்று சொன்னால் அதுல நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுகிறது. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மஜாலிசு பில் அமானதி, மஜ்லிஸ் என்பது அமானிதமானது, அதில் பேசப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயங்களை தவிர என்று சொன்னார்கள். இந்த மூன்று விஷயங்களை மட்டும் என்ன செய்யலாம், வெளிப்படுத்தலாம் என்பதாக சொன்னார்கள். நாம் வெளிப்படுத்த வேண்டிய விஷயங்கள் மூன்று விஷயங்கள். இந்த மூன்று விஷயங்களை வெளிப்படுத்தலாம். என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஃப்கு தமி ஹராமின், ஒருத்தர் கொலை செய்யறதுக்காக வேண்டி ஒருத்தர் திட்டம் தீட்டுறாரு, அல்லது ஒரு சமுதாயத்தை அழிக்கிறதுக்காக வேண்டி ஒருத்தர் என்ன செய்யறார், திட்டம் தீட்டுறாரு, அல்லது யாரையாவது அழிக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யறார், ஒருத்தர் திட்டம் தீட்டுறாருன்னு சொன்னா அந்த விஷயம் நமக்கு காதுல வந்தது என்று சொன்னால் அதை வெளிப்படுத்தலாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அல் ஃபர்ஜி ஹராமின், ஹராமான விபச்சாரம் செய்வதற்கு ஒருத்தர் என்ன செய்யறான், உட்கார்ந்து திட்டம் தீட்டுறாங்க. இன்னைக்கு நிறைய அப்படிதான் நடக்குது. ஆன்லைன்லாம் உட்கார்ந்து என்ன செய்யறான், திட்டம் தீட்டி கொண்டு இருக்கிறார்கள். விபச்சாரம் செய்வதற்கு என்ன செய்யறான், ஒரு கூட்டம் போட்டு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறான், இங்க போலாமா அங்க போலாமா என்பதாக. இது மாதிரியான ஒரு விஷயம் உங்களுடைய காதல வந்தது என்று சொன்னால் இந்த ரகசியத்தை நீங்கள் வெளிப்படுத்துங்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மூன்றாவது விஷயம் என்னவென்று சொன்னால், அவர் இக்குத்தி தாவு மாலின் பிகைரி ஹக்கின், ஒருத்தருடைய பொருளை வந்து அபகரிப்பதற்காக வேண்டி திட்டம் தீட்டுறாங்க. ஒருத்தர் இடம் வச்சிருக்கிறாரு அல்லது ஏதாவது ஒரு பொருள் வச்சிருக்கிறாரு, அந்த பொருளை அபகரிப்பதற்காக வேண்டி அல்லது அந்த இடத்தை அபகரிப்பதற்காக வேண்டி தனியாக ரூம் போட்டு உட்காந்து இது எப்படிலாம் நம்ம காலி பண்ணலாம், இவனை எப்படி காலி பண்ணலாம், இந்த இடத்தை எப்படி அபகரிக்கலாம், இந்த இடத்தை எப்படி அவனுக்கு தெரியாமே நம்ம எடுக்கலாம் என்பதாக ஒருத்தர் திட்டம் போட்டார் என்று சொன்னால் அதை நமக்கு தெரிந்தது என்று சொன்னால் வெளிப்படுத்தலாம். என்ன வேதனையான விஷயம் என்று சொன்னால், இந்த மூணையும் வெளிப்படுத்தலாம்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்கல்ல, ஆனால் இந்த மூணு தான் ரகசியமாக செய்யப்படுகிறது. நல்லா யோசிச்சு பாருங்க. திட்டம் போடுறது, கொலைக்காக வேண்டி திட்டம் போடுறது அப்படி ரகசியமா வச்சிருக்கிறான். அடுத்தவனோட பொருளை அபகரிக்கிறதுக்கு அதையும் ரகசியமா வச்சு செய்யறான். விபச்சாரம் செய்யறது, இதுக்கு கூட்டம் போடுறது, இதையும் ரகசியமா செய்யறான். இதெல்லாம் ரசூலுல்லாஹ் வெளிப்படுத்தலாம் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் ரகசியமா செய்யறான். எதெல்லாம் ரகசியமா ரசூலுல்லாஹ் வைக்கணும்னு சொன்னாங்களோ அதெல்லாம் வெளிப்படுத்திடுறான். அடுத்தவருடைய மானமான விஷயங்கள்லாம் என்ன செய்யக்கூடாது, வெளிப்படுத்தக்கூடாது ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தவருடைய விஷயத்துல குறையே இருந்தாலும் கூட நீங்க அந்த குறையை வெளிப்படுத்தக்கூடாது என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ஒருவருடைய குறையை இந்த உலகத்தில் வெளிப்படுத்தீர்கள் என்று சொன்னால் நாளை மறுமையில் அல்லாஹ் உங்களுடைய குறையை வெளிப்படுத்தி விடுவான் என்றெல்லாம் ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பேற்பட்ட ஒருவருடைய தனி மனித விஷயங்கள், தனிப்பட்ட விஷயங்கள், எத்தனையோ பர்சனலான விஷயங்களை எல்லாம் என்ன செஞ்சிடறாங்க, வெளியில போட்டு உடைச்சிடுறாங்க. ஆனால் எதை உடைக்க வேண்டும் என்பதாக, எதை வெளிப்படுத்த வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்களோ அதெல்லாம் ரகசியமா செய்யறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய மார்க்கம் என்பது அழகிய ஒரு மார்க்கம், அற்புதமான ஒரு மார்க்கம், எல்லாவற்றுக்கும் தீர்வை சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம், மிகச் சிறந்த ஒரு மார்க்கம், இந்த உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு மார்க்கம், ஒப்பற்ற மார்க்கம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் இந்த மார்க்கத்தின் விஷயங்களை கடைபிடித்தார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில வெற்றி பெறுவார்கள். அப்பேற்பட்ட விஷயங்களை ஒன்றுதான் இந்த ரகசியம் பேணுவது. ரகசியம் பேணுவது என்பது ஒவ்வொரு முஸ்லிமிடத்திலும் இருக்க வேண்டிய அவசியமான ஒரு விஷயம். அல்லாஹ் தஆலா அப்படி ரகசியத்தை பேணக்கூடிய, அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக என்று சொன்னால், மனிதர்கள் என்பவர்கள் குறையானவர்கள். எல்லோரிடத்திலையும் இந்த தவறுகள் ஏதோ ஒரு நேரத்தில் என்ன செய்து விடுகிறது என்று சொன்னால், எவ்வளவு பெரிய மனிதர்களிடத்திலையும் இது ஏற்பட்டு விடுகிறது. அல்லாஹ் தஆலா அந்த தவறிலிருந்து நம் எல்லோரையும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. நம்மிடத்தில் ஒரு ரகசியங்கள் சொல்லப்பட்டது என்று சொன்னால் அதை அமானிதமாக பாதுகாத்தோம் என்று சொன்னால் அவன் சிறந்த மனிதன் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த சிறந்த மனிதராக ஆகுவதற்குரிய தகுதியையும் வாய்ப்பையும் அல்லாஹ் தஆலா நம் அத்தனை பேர்களுக்கும் தந்தருள்வானாக என்று சொல்லி வார்த்தைகள் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.